சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நீ ஏங்கிக் கொண்டு எங்கே தான் பிரச்சனை இல்லை பிள்ளையே எல்லா இடங்களிலும் பிரச்சனை இருக்கின்றது எல்லோருக்கும் மன கஷ்டம் இருக்கின்றது நிம்மதி எங்கே தான் உள்ளது என்று தேடி அலைந்து கொண்டு இருக்கின்றாய் உனக்குள்ளே பல கேள்விகளை நீ கேட்டுக்கொண்டு இருக்கின்றாய் எதனால் இத்தனை கஷ்டம் நான் ஏதேனும் தவறு செய்து விட்டேனா நான் ஏதேனும் பாவம் இளைத்து விட்டேனா என்று உன்னை நீயே கேட்டுக்கொள்கின்றேன் நான் யாருக்கும் எந்த துரோகமும் செய்யவில்லையே இருந்தும் நான் ஏன் இவ்வளவு கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டி உள்ளது வாழ்வதா வீழ்வதா என்று கூட எனக்கு தெரியவில்லை என்று உனக்குள் நீ பல கேள்விகளை கேட்டுக்கொண்டு இருக்கின்றாய் பிள்ளையே அடுத்தவர்களால் ஒருபோதும் நன்மை இல்லை என்பதை உணர்த்தவே அவர்களின் சுயரூபத்தை நான் உனக்கு வெளிப்படுத்தினேன் ஆனால் நீயோ வெகுளியாக இருந்து விட்டாய் உனது அன்பு குணத்தை அப்பாவி தனத்தை அவர்கள் பயன்படுத்திக் கொண்டார்கள் நம்பிக்கையும் நீ இழந்து விட்டாய் இப்பொழுது அந்த கெட்ட காலங்களை நினைத்து பார்க்க வேண்டாம் பிள்ளையே காலங்கள் மாறி விட்டன இனி வருவது எல்லாம் வசந்த காலங்கள் உனது இருக்க வேண்டும் என்பதற்காகவே இதை செய்தேன் ஆனால் நீ இவ்வளவு கஷ்டங்களையும் கண்ணீர்களையும் வீணாக வடிக்கின்றாய் அவர்கள் வாழ்நாள் முழுவதும் வந்தால் உன் வாழ்க்கை முழுவதும் கஷ்டமாகி விடும் பிள்ளையே உனக்கு ஆனந்தம் தருவதற்காகவே தான் நான் உன்னிடம் இருந்து அவர்களை விலக்கி வைத்தேன் ஆனந்தம் என்ன என்பதை நீ உணர்ந்து கொள்வதற்காகவே இதை செய்தேன் ஆனந்தம் மன மகிழ்ச்சியாக இருக்கும் போது வருகின்றது மன மகிழ்ச்சி எப்போது வருகின்றது உனது கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறிய தானே வருகின்றது அதனால் தான் உனது கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேற்றி உன்னை ஆனந்தமாக வைத்து